அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இனி வரும் நாட்களில் மின் கட்டணம் திடீர் மாற்றம். மின்வாரியத்துறை வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு பற்றி தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு மின்வாரியத்துறை பற்றியும் மின் கட்டணம் மாற்றம் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிறதுக்கு பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழ்நாட்டில் தற்போது வரை இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை மின் கட்டணம் செலுத்தப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. தற்போது குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் டிஜிட்டல் மீட்டர் பொருத்தப்பட்டு வராங்க. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து இடங்களும் மீண்டும் டிஜிட்டல் மீட்டர் பொருத்தப்படும் பணி தீவிரமாக நடக்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி நாம் தற்போது இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை மட்டும்தான் மின் கட்டணம் செலுத்தப்பட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனால் இதில் மாற்றம் கொண்டு வரப்பட வேண்டும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். ஸ்மார்ட் மீட்டர்களை பொருத்திவிட்டால் ஊழியர்கள் நேரில் சென்று கணக்கெடுக்க அவசியம் இல்லை என அறிவிக்கப்பட்டனர். அதே போல மாதந்தோறும் மின் கட்டணம் செலுத்தும் முறை நடைமுறைக்கு வரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் தமிழ்நாட்டில் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்பட்டதும் மாதாந்திர மின் கட்டணம் நடைமுறைக்கு வரும் என தற்போது சட்டப்பேரவையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி இப்போ ரீசெண்டாக சட்டப்பேரவையில் வந்து இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை கணக்கீடு செய்யப்படக்கூடிய மின் கட்டணம் வந்து மாதந்தோறும் மின் கட்டணம் செலுத்தும் நடைமுறை கண்டிப்பாக கொண்டு வரப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இப்போ நம்ம இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை மட்டும்தான் மின் கட்டணம் செலுத்தப்பட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனால் டிஜிட்டல் மீட்டர் பொருத்தப்பட்ட பிறகு மாதந்தோறும் ஆட்டோமேட்டிக்காக உங்களோட மொபைலுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வரும். அந்த எஸ்எம்எஸ் மூலியமாக உங்களுக்கு இந்த மாதம் எவ்வளோ யூனிட் ஓடி இருக்கு, அதற்கான தொகை எவ்வளவு அப்படின்றத உங்களுக்கு டைரெக்டாக காமிக்கும். அது மூலிமா நீங்கள் டைரெக்டாக ஆஃபீஸ்க்கு போகாமலேயே உங்களோட மொபைலிருந்து ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் அப்படின்னு அனைத்து வகையான ஆப் மூலியமாக நீங்கள் உங்களோட மின் கட்டணங்களை செலுத்தப்படலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் தற்போது வரைக்கும் குறிப்பிட்ட இடங்களை மட்டும்தான் இந்த டிஜிட்டல் முறை வந்து பொருத்தப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து இடங்களும் டிஜிட்டல் மீட்டர் பொருத்தப்பட்ட பிறகு கண்டிப்பாக இந்த மாதந்தோறும் திட்டம் வந்து நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இந்த மாதந்தோறும் திட்டம் நடைமுறைப்படுத்தினால் கட்டாயம் அனைவருக்கும் மின் கட்டணம் குறைக்கப்படும். இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை மின் கட்டணம் செலுத்திவிட்டால் அதிகமாக நம்மளுக்கு யூனிட் செலவாகும். அதனால் அதிகமான தொகை நம்ம செலுத்த வேண்டியது இருக்கும். ஆனால் மாதந்தோறும் மின் கட்டணம் செலுத்திவிட்டால் நம்மளுக்கான தொகை வந்து குறைக்கப்படும். மீண்டும் கண்டிப்பாக இந்த திட்டம் தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படும் என தற்போது சட்டப்பேரவையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.